பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலும் கூட நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கிறிஸ்துவின் சிந்தையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் கிறிஸ்தவனின் சிந்தையை குறித்து நான் உங்களோடு கூட பேசுகிறேன். கிறிஸ்தவனின் சிந்தை எப்பொழுதுமே பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவிலிருந்து சிந்தையே உங்களிலும் இருக்க கடவதாக. ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒவ்வொரு கிறிஸ்தவனின் சிந்தையும் நாம் ரட்சிக்கப்படும் போது நாம் மீண்டும் பிறக்கிறோம். நாம் தேவனுடைய புதிய படைப்பாக மாறுகிறோம். நாம் புதிதாக உருவாக்கப்படுகிறோம். நாம் இன்னும் மாம்சத்தில் வாழ்த்து கொண்டிருந்தாலும் தேவனுடைய ஆவியில் நாம் நடத்தப்படுகிறோம். பரிசுத்த ஆவியார் நம்மளை வழி நடத்துகிறார். சரீரம் பாவத்து நிமித்தம் மரித்ததாக இருந்திருந்தாலும் ஆவியினால் உயிர்ப்பிக்கப்பட்டு ஆவியோ நீதி நிமித்தம் ஜீவனை தருகிறது. ரோமர் 8:10. நாம் தேவனுடைய ஆவினால் வழி நடத்தப்படுகிறோம். எனவே நம்முடைய மனம், ஆவி, ஆத்துமா, சரீரம் என்ன செய்யப்படுகிறது? புதிதாக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, அதுதான் பிலிப்பியர்ல சொல்லப்பட்டுகிறது. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அவனவன் தனக்கானவைகள் அல்ல, பிறனுக்கானவைகளை நோக்க கடவானாக. கிறிஸ்து இயேசுவும் அவருக்காக வரலை, பிறருக்காக வந்தார். அப்ப ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்துவின் சிந்தையை கொள்ளும் பொழுது நமக்குள் பரிசுத்த ஆவியானவர் நம்மளை வழி நடத்தும்படியாக, நம் பிதாவானவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்த ஜீவியம் வாழும்படி நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். பாக்கியவான்களாக சத்தியத்திற்கு உட்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும். சத்தியத்தை நாம் நாடி அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அதற்கு உதவி செய்வார் நிச்சயமாக. ஏன்னா வருகிற நாட்களில அதிக கொடூரமான காரியங்கள் நடக்க போகுது. அதற்கு தப்புவித்துக் கொள்ளும்படி வீணான சிந்தனைகள் நமக்குள் இருக்க வேண்டாம். நாம் தேறினவர்களாய் இருக்கணும் அப்படின்னு சொன்னா 4 காரியங்களை உங்கள்கிட்ட சொல்றேங்க. கர்த்தர் நமக்கு பகுத்தறியத்தக்க புதிதான மனதை கொடுத்திருக்கிறார். வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய கிட்ட சேராத புத்தி இல்லாத குதிரையை போலும் கோவேறு கழுதையை போலும் இருக்கக்கூடாது என்று சொல்கிற வசனத்தை ஞாபகம் வைக்க வேண்டும். நம்முடைய யோசனைகள் சிந்தனைகள் செம்மையானவர்களாக இருக்கும்படிக்கு தேவன் வேதத்தில் நமக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு வேத பகுதிகளும் நீங்களும் நானும் சிந்திக்கும் போது தியானிக்கும் போது கிறிஸ்தவன் கிறிஸ்துவின் சிந்தை உடையவனாய் மாறுகிறான். தேவன் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தந்திருக்கிறபடினால் நம்முடைய மனக்கண்கள் எப்பொழுதும் திறந்திருக்கும். அந்த திறந்திருக்கிற கண்கள் ஆவிக்குரிய கண்களாக திறக்கப்பட்டு நம்முடைய பாதைகளை எல்லாம் அவர் சரியான பாதை நடத்துவார். சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மளை அவர் வழி நடத்துவார். ஆவியானவர் நம்மளை வழி நடத்த நீங்களும் நான் விட்டு கொடுக்க வேண்டும். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் வீழ்ச்சி, மீட்பு, முடிவு இவைகளின் அடிப்படையில் நாம் எப்பொழுதும் சிந்திப்பதற்கு இடம் கொடுக்க வேண்டுங்க.
வீழ்ச்சி இருந்துச்சு இல்லையா, மீட்பு இருந்துச்சு, முடிவு வரப்போகுது. அப்ப நம்மளோட ஆவி ஆத்துமா சரீரம் ஒரு கிறிஸ்தவனுடையது எப்பொழுதுமே வீழ்ச்சியில் இருந்துச்சு, மீட்டுட்டார் கர்த்தர். முடிவு அவர் வருகை அது சீக்கிரமா இருக்குது. அந்த வருகைக்கு நம்ம ஆயத்தமா இருக்க வேண்டும். அதுதான் ஒரு கிறிஸ்தவனுடைய சிந்தையாக மாற வேண்டும். கிறிஸ்துவுக்குள் இருந்த சிந்தை கிறிஸ்தவனுக்குள் வரும் பொழுது ஒரு மாற்றம் உண்டாக வேண்டுங்க. இந்த மாற்றத்தை தான் பிலிப்பியர் 2:5 சொல்லுகிறது. கிறிஸ்து இயேசுவில் இந்த சிந்தையை உங்களில் இருக்க கடவதாக. இந்த வசனம் இன்றைக்கு உங்களை தொடப்பட்டிருக்கும். கிறிஸ்துவின் சிந்தையுடையவர்களாய் மாறுங்கள். வீழ்ச்சி, மீட்பு இல்லையா? அடுத்து என்ன சொல்லுகிறோம்? முடிவு. நிச்சயமாக முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. அவர் வரும்பொழுது மீட்கப்படும் நாளுக்கென்று கொடுக்கப்பட்ட முத்திரையான பரிசுத்த ஆவியினை பெற்றுக் கொண்டவர்களாக எபேசியர் 4:30 சொல்லுகிறது. அருமையானவர்களே, இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்க வேண்டும். இந்த வசனங்களில் ஆவியானவர் ஞாபகப்படுத்தும் போதுதான் கிறிஸ்தவனின் சிந்தையாக நமக்கு மாற்றப்பட்ட வாழ்க்கை வாழ முடியும். கிறிஸ்துவின் சிந்தை கிறிஸ்தவனின் சிந்தையாக மாற்றப்பட வேண்டும். இன்றைக்கு கிறிஸ்தவனின் சிந்தை எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்னும் அதிகமான வார்த்தைகளை தியானிங்கள். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.